பிதா சுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற இறைவார்த்தை. ஆண்டவரின் குரல் வலிமை மிக்கது, ஆண்டவரின் குரல் மாட்சி மிக்கது. The voice of the Lord is powerful. The voice of the Lord is full of majesty. திருப்பாடல்கள் அதிகாரம் இருபத்தொன்பது வசனம் நான்கு. நம்மோடு என்றும் நம் கடவுள் இயேசு கிறிஸ்து இருக்கின்றார். ஒரு நொடி பொழுது போதும் அவருக்கு உங்கள் வாழ்க்கையை சீராக்குவதற்கு. உங்களை எதிர்த்து நிற்பவர்கள் எவராக இருந்தாலும், எவ்வளவு வலிமை மிக்கவர்களாக இருந்தாலும் அஞ்ச வேண்டாம். உங்களுக்காய் நம் கடவுள் இயேசு கிறிஸ்து எழுப்பும் குரலை கேட்டு உங்களுக்கு எதிராக செயல்படுபவர்கள் எவ்வளவு வலிமை மிக்கவர்களாக இருந்தாலும் அவர்கள் வலிமை நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் முன்பு ஒரு குப்பை என்று அவர்கள் உணர்வார்கள். நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் மாட்சிமை நம்மோடு இருப்பதை அவர்கள் காண்பார்கள். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். ஆவே கீதம் பாடுவேன், உம் புகழை பாடுவேன், உம் அன்பின் பெருமை அகிலம் விளங்க மாண்பை போற்றுவேன். ஆவே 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 ஆவே. பாவிகளின் ஆதரவே பாருலகோரொளியே, பாவிகளின் ஆதரவே பாருலகோரொளியே, அன்பின் தாய் நீயே எம் குரல் கேளம்மா, அன்பின் தாய் நீயே எம் குரல் கேளம்மா. ஆவே கீதம் பாடுவேன், உம் புகழை பாடுவேன், உம் அன்பின் பெருமை அகிலம் விளங்க மாண்பை போற்றுவேன். ஆவே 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 ஆவே.